வேண்டும். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நேரடி தொடர்புங்க. நான் மறுபடியும் ஒரே வார்த்தை தான் சொல்ல விரும்புகிறேன். சித்தர்கள் வாழ்ந்த இந்த பூமியில், ராமபிரான் வாழ்ந்த இந்த பூமியில் எல்லோரும் ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தை வந்து பீஜ மந்திரத்தை சொல்லலாம். அது சொல்லி பயனடைந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் முதல் பீஜ மந்திரம் ராமநாமம். ராமா ராம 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 ராமன் சொல்லிட்டே இருக்கணுங்க. சதா சர்வகாலமும் அந்த ராம ஜபத்தை நாம் செய்தால் அந்த ராம ஜபத்தில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் வரும். என்ன திடீர்னு வந்து ராம ஜபம் சொல்கிறாரு அப்படின்னு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு மனிதனுக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் பஞ்சபூத சக்தி. அந்த பஞ்சபூத சக்தியில் கிடைக்கக்கூடிய புராணங்கள் எழுதப்பட்ட விஷயத்தில், உண்மையில் நடந்த விஷயத்தில் நடந்த மிகப்பெரிய விஷயம் இந்த ராமர் வாழ்ந்த காலங்கள் தான். அப்படி ராமர் எங்கே இருக்கிறாரோ அங்கே ஆஞ்சநேயர் இருப்பார். ஆஞ்சநேயர் எங்கே இருக்கிறாரோ அங்கே சிவன் இருப்பார். சிவன் இருக்கிற இடத்துல சக்தி இருக்கும். சக்தி இருக்கிற இடத்துல இரண்டு குழந்தைகள் விநாயகரும் முருகனும் இருப்பாருங்க. அப்போது நாம் சொல்லக்கூடிய அந்த ராம ஜபத்தை பல கோடிகள் சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய பதவியெல்லாம் இருக்காங்க. அப்படி அந்த மாதிரி அந்த பதவியில் எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீராம ஜெயம் எழுதினவங்கெல்லாம் நீ பெரிய உயர் பதவிகள்லாம் கவர்மெண்ட் செக்டர்லாம் வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நீங்களும் நல்ல உயர் பதவி, நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், வாழ்க்கையில் நாமும் சந்தோஷமாக எந்த குறையில்லாமல் நோய் நொடி இல்லாமல் வாழணும்னா நம்மளால் முடிஞ்ச ஒரே சிறப்பான பீஜ மந்திரம் ராம ராம. ஆமாங்க, ராம மந்திரத்தை சொல்லுங்க. ராம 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 சதா சர்வகாலமும் சதா எந்த நேரமும் வீட்டில் ஒரு இந்த சூரிய நமஸ்காரம் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் கூட நீங்கள் ராம ஜபத்தை பண்ணலாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த இரண்டு வரி மந்திரம் சிவ சிவ என்று சொன்னால் எத்தனை கோடி பலன் கிடைக்குமோ அதை விட பல நூறு கோடி பலன் ராம ஜபம் சொல்லும்போது கிடைக்கும். ராம ஜபத்தை மனதால் சொல்லிகிட்டே இருக்கலாங்க.
ராம் சொல்லக்கூடாது, ராமான்னு சொல்லக்கூடாது, ராம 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 ராம. எவ்வளோ அற்புதமான மூச்சு பயிற்சி தெரியுங்களா? புரிஞ்சுதுங்களா? அப்போது உங்களுடைய நுரையீரல்கள், உடலில் ஏற்படக்கூடிய மூச்சு பிராண சக்திகள் இந்த ராம அப்படின்னு சொல்லும்போது, அதை நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது அந்த இடத்துல நமக்கு ஆத்மாவில் இருக்கக்கூடிய அந்த இருதயம் வந்து ரொம்ப பலப்படுகிறது. டாக்டரே தேவையில்லைங்க, உங்கள் உடம்புல நோயே வராது. ராம நாமத்தை சொல்லுபவர்களுக்கு எந்த நோயும் கிடையாது. ஆமாம், அதில் எதில் வேணால் நீங்கள் பிரயோகிக்கலாம். கையில் ஒரு பிடி விபூதி எடுத்துங்க, கையில் வச்சுக்குங்க, ராம நாமத்தை சொல்லுங்க. ராம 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 ராம. எத்தனை லட்சம் சொல்கிறீங்களோ, நீங்கள் லட்சம் செலவு பண்ணி உங்கள் உடம்பை குணப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. கிடைக்கக்கூடிய விஷயத்தை பகவான் நமக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காருன்னா சாதாரண விஷயம் கிடையாது. நான் மறுபடியும் ஒரு கதைக்கு வரேன். கன்னியா ராசியில் புதன் நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த மகான் சொல்லக்கூடிய மிகப்பெரிய மந்திரம் ராம மந்திரம் தாங்க. யார் ஒருவர் அஸ்தம், அபய அஸ்தம், அபய அஸ்தத்தில் பிறந்த அந்த மனிதன் சொல்லக்கூடிய அந்த ராம நாமத்தை நீ சொன்னா, நீ சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு எல்லா விதமான சகல சௌபாக்கியம் கிடைக்கும். இன்னிலிருந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது நான் சொல்லும்போது எல்லாருக்கும் ஒரு கவனத்தில் வந்து மாற்றம் ஏற்படலாம். யார் வீட்டில் ராமர் பட்டாபிஷேகம் அந்த படம் இருந்து அந்த படத்துக்கு ஒரு அற்புதமான ஒரு தூபத்தை ஏற்றி வைத்து அந்த தூபத்தின் மூலியமாக ராம ஜபத்தை சொல்லும்போது நீங்கள் எந்த மகானையும் சந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எப்பேற்பட்ட ஆன்மீக பகவானுடைய நாமத்தை சொல்லக்கூடிய ஒரே மந்திரம் ராம மந்திரம். எத்தனை குருமார்கள் இருந்தாலும் இந்த ராம ஜபத்தை பண்ணி தான் அவருடைய புண்ணியத்தை தேடுகிறார்கள் என்பதை மறந்துடக்கூடாது.
நமக்கும் பகவான் இந்த நாம மந்திரத்தை சொல்லி கொடுத்துருக்கார். சொல்லிட்டே இருக்கு. காயத்ரி மந்திரத்தை விட மிக அற்புதமான இந்த இரண்டு எழுத்து மந்திரம் ராம மந்திரம். ராம மந்திரத்தை உச்சரிப்பன் வீட்டில் எந்த கஷ்டமும் இருக்காது, எந்த நோய் நொடியும் இருக்காது, எந்த செய்வினையும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த ரவிசங்கர் சித்தர் இன்னைக்கு எல்லாருக்கும் இதை சொல்லணும்னு சொல்றார். அவர் அந்த சித்தர் சொன்ன ஒரு வார்த்தையை நம்ம மதிக்க கற்றுக்கணும். ஒரு அசரீரியில் ஒரு வார்த்தையை அவர் சொல்றார் அப்படின்னா, இந்த கலியுகத்தில் எந்த இயற்கை சீற்றங்கள் இருந்தாலும் ராம ஜபம் சொல்லுவது அந்த இயற்கை சீற்றமானது வராது. மக்கள் வாழ்வதற்காக பிறந்தவர்கள். ராம ஜபத்தை சொல்லுங்கள், சொல்லிட்டே இருங்க, இயற்கை உங்களுக்கு சாதகமாக மாறும். ராம ஜபம் சொல்லும்போது அந்த ஜபத்தில் இருக்கக்கூடிய அந்த மந்திர உச்சாரமானது காற்றில் கலக்கும்போது அந்த ஒளியானது கடல் அலையாக இருந்தாலும் அது சலனமற்று போய்விடும். இயற்கையின் மாற்றத்தை மாற்றக்கூடிய ஒரே சக்தி அந்த ராம மந்திரத்துக்கு மட்டும்தான். அப்படிப்பட்ட இன்றைக்கு ரவிசங்கர் சித்தர் இந்த ராம மந்திரத்தினுடைய மகிமையை மிகவும் அற்புதமாக என்னுடைய தியானத்தின் மூலியமாக சொல்லும்போது எனக்கே ஒரு ஆச்சரியம்தான். எந்த மந்திரமும் இப்போ வேண்டாம், ராம மந்திரத்தை சொல்லு, ராம மந்திரத்தை உச்சரிச்சுட்டே இரு. சதா சர்வகாலமும் ராம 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 ராம. சிரித்தாலும் ராம, அழுதாலும் ராம, எந்தவித கஷ்டங்கள் வந்தாலும் ராம ராம என்று சொல்லும்போது அந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகிச் செல்லும். இயற்கையை மாற்றக்கூடிய அற்புதமான சக்தி. நாம் எல்லோரும் சேர்ந்து அந்த ராம நாமத்தை சொல்லும்போது கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்தில் நம் குழந்தைகளும் நம்முடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ அப்படிப்பட்ட இந்த அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அந்த கன்னியா ராசியில் பிறந்த அந்த ரவிசங்கர் சித்தர் சொல்லக்கூடிய இந்த ராம மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க ஆரம்பிச்சிருங்க. இயற்கையினுடைய சக்தியை முறியடிக்கக்கூடிய அற்புதமான இந்த ராம மந்திரம் நமக்கு சாதகமாக இருந்து நம் குழந்தைகளும் நம்முடைய பெற்றோர்களும் நம்ம உற்றார் உணர்வுகளும் இந்த உலகத்தில் மிகவும் செழிப்பாக வாழக்கூடிய ஒரு சக்தியை இந்த ராம மந்திரம் பெற்றிருக்கிறது.
ரொம்ப மந்திரம் சின்னதுதான், செயல்கள் மிகப்பெரியது. இயற்கையின் சீற்றத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அற்புதமான அந்த மருந்து ராம மந்திரம்தான். அந்த மந்திரத்தை சொல்லுவோம். எல்லோரும் ராம மந்திரத்தின் வழியை பின்பற்றுவோம். நமக்குன்னு இந்த பாரத தேசத்தில் அற்புதமான அந்த ராமருக்காக ஏற்படக்கூடிய அந்த கோவில், காசிக்கு சென்றாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த சிவனுக்கு நாம் செய்யக்கூடிய மிக அற்புதமான அந்த வில்வ இலையில் எழுதக்கூடிய மிகப்பெரிய மந்திரம் அந்த ராம மந்திரமே. இன்றையும் அழியாத செல்வம். அப்படிப்பட்ட அந்த ராம மந்திரத்தை இன்றையிலிருந்து ரவிசங்கர் சித்தரின் ஆலோசனைப்படி கண்டிப்பாக அந்த மகான், அந்த கன்னியா ராசியில் பிறந்த அந்த மகான், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த அந்த மகான், சூரிய வம்சத்திற்காக சொல்லக்கூடிய இந்த அற்புதமான அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 சொல்லிட்டே இருங்க. உங்களை யாரும் எதையும் செய்ய முடியாது. எப்பேற்பட்ட விஷயத்தையும் இந்த மந்திரமானது அதை அற்புதமாக சரி செய்து உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் உங்களுடைய தேக ஆரோக்கியத்தையும் உங்கள் உற்றார் உறவினர்கள் அன்பையும் எல்லாமே ஒரு ஜன்சகம், எல்லாமே ஜனங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சொல்லும்போது அந்த ராம மந்திரமானது வாழ்க்கையில் சிவமந்திரம் சொல்லாத இருப்பவன் கூட ராம மந்திரம் சொல்லலாம். ஏனென்றால் அதில் சிவன் மந்திரமும் சேர்ந்து இருக்கின்றது தான் ஐதீகம். சிவன் வேறு, சக்தி வேறு, முருகர் வேறு, விநாயகர் வேறு, ஐயப்பன் வேறு அல்ல. எல்லாமே ராமனுடைய மந்திரம் தான். அந்த ராம என்ற மந்திரத்தில் அடங்கியிருக்கிறது. ஆண்டோர்களும் சான்றோர்களும் தெரியும், முன்னோர்களுக்கு தெரியும். ராம மந்திரம் ஜபிப்பதனால் இந்த சமுதாயத்தில் நாம் எவ்வளவு தூரம் வெற்றி பெறப் போகிறோம் என்பதை வாழ்ந்து காட்டியவர்கள் இருக்கிறார்கள். எல்லோரும் ராம மந்திரத்தை சொல்லுவோம். அந்த மந்திரத்தின் தத்துவத்தை, அதனுடைய ஆராய்ச்சியை இன்றையிலிருந்து நாம் பார்ப்போம். ஒரு மனிதன் சொல்லக்கூடிய ஒரு நிமிஷத்தில் 60 நாம மந்திரம் இருந்தால் அந்த 1000 கோடி பேர் சொல்லும்போது பல கோடிகள் அந்த ராம மந்திரத்தினால் இந்த கலியுகமானது இயற்கை சீற்றத்தை சாதாரணமாக அற்புதமாக இந்த மக்கள் வாழ வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணத்தில் எல்லோரும் இந்த ராம மந்திரத்தை ஜபிப்போம்.
சாதனைகளை செய்வோம். எல்லாம் இறைவனை செல். இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய அடியேன் சிறியவனாக இருந்தாலும் ராம மந்திரத்தை சிறியவன் பெரியவன் என்று சேர்த்து சொல்ல வேண்டியது அவசியமில்லை. இனிமேல் சொல்லாதவர்கள் சொல்லி பழகுங்கள். சொன்னவர்கள் அவர்கள் கண்டினியூ பண்ணலாம். கண்டினியூ பண்ணுறவர்கள் மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லி இந்த மந்திரத்தை உச்சரிப்பது எவ்வளவு அற்புதம் என்பதை அனுபவ ரீதியாக உணர்ந்தவர்களுக்கு தெரியும். இனிமேல் உணரப் போவர்களுக்கும் தெரியும். ராம மந்திரம் அற்புதமான மந்திரம். ஹரி ஓம் சாய்ராம். ஓம் சக்தி. சாமியே சரணமையப்பா. ஹரி ஓம் சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். ராம் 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 ராம ராம ராம்.